ஈசனே சிவகாமி நேசனே எனகீன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி அருள் தரும் மண்டலகால 48 மண்டலகால விநாயகப் பெருமானுடைய கோடான கோடி பொற்றாமரை திருவடியை வணங்கியும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகின்றார். அப்ப ராகு கேதுனால என்ன பலன்? ராகு போக ராகு, கேது ஞானத்துக்குரியவன். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் அவருடைய பாவத்தில் சொந்த வீடு கிடையாது, ஆட்சி உச்சம் இருக்குது. இந்த ராகு கேதுக்கள் என்ற சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது. ஏன் தெரியுங்களா? இந்த பூர்வ புண்ணியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பூர்வ புண்ணியம் இந்த லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தை நிர்ணயிக்கக்கூடியது ராகு கேதுக்கள். ஆனால் அதே ராகு கேது தான் எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. ஒரு மனிதனுக்கு ராகு சரியான இடத்துல இருந்து சரியான சாரம் பெற்றால் அவனை பேரரசன் ஆக்கிவிடும். அதே சமயத்தில் கேதுவும் சரியான இடத்துல இருந்தா அவனை உச்சத்துல போய் ஞானியாக்கி விடும். அதையே அப்படி ரிவர்ஸ்ல வாங்க, அந்த ராகு மோசமான இடத்துல இருந்து நீச்சம் பெற்ற ராகு நீச்சத்துல இருந்தா, உதாரணத்துக்கு ராகு ரிஷபத்துல நீச்சம், ரோகிணி சாரமா இருக்குன்னு வைங்க, தலைகீழ ஆக்கிறோம். அசிங்கப்படுறது, வெக்கப்படுறது, வேதனைப்படுறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, வழக்குக்கு போகிறது, எல்லாத்தையும் கொடுத்து கேவலப்படுத்தி விட்டு கீழே தள்ளிடுறோம். அதே கேதுவும் அதே மாதிரி என்னென்ன இயற்கை சம்பந்தங்கள், இயற்கை சம்பந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, அது பூரா அடித்து மக்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுப்பது கேது. நிறைய கேள்வி கேளுங்க, அதுக்கெல்லாம் ஐயா வந்து எந்த தட்சணையும் வாங்க மாட்டோம். நிறைய கேள்வி கேட்குறாங்க. இப்போவே நேற்றைக்கு சொன்னாங்க கமெண்ட்ஸில், ஐயா குருஜி வந்து ஃப்ரீயாகவே சொல்கிறாரு, சந்தேகம் கேட்டால் என்ன வேணாலும் சொல்கிறாருலாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த சந்தேகம் இருந்தாலும் சாயந்தரம் கேளுங்க. அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி. பிறந்தா மகர ராசியாக பிறக்கணும், பிறந்தா மகாராஷ்டிரனா பிறக்கிறோம் அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? எந்த வேலை செஞ்சாலும் 10 பேர் செய்வாங்க, ஆனால் நீங்கள் போய் அந்த வேலையை செஞ்சால் தான் அதில் திருப்திப்படுவீங்க. அப்படிப்பட்ட குணம் கொண்ட நற்குணங்களை கொண்ட மகர ராசிக்கு கடந்த காலங்களில் சனி பயிற்சியும் சரி, குருப்பெயர்ச்சியும் சரி, குருப்பெயர்ச்சி கொஞ்சம் உதவி பண்ணுச்சு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமா வந்துச்சு.
உங்கள் ராசியில் வந்து குரு வந்து மகரத்துக்கு 9ஆம் இடமா வந்தார். முதல்ல மீது ரிஷபத்தில் இருக்கும்போது 9ஆம் இடம் வந்தார். இப்போ ராகு கேது பயிற்சிக்கு உங்களுக்கு 8க்கு போயிட்டார். இப்போ ராகு உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கும்போது அப்போ ராகு கேதுக்கள் 2ல் இருந்து 2ங்கனாலே தடை தான், 2னாலே பிரச்சனை தான், 2னாலே சிக்கல் தான், 2னாலே அண்டர்ஸ்டாண்ட் குறையும், 2னாலே மனைவி கணவன் மனைவி உறவு விரிசலுக்கு உண்டாக்கும். அந்த விரிசலை உண்டாக்கும். நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்க, என்னையா ஒரு கால்குள்ள தக்காளி இருந்துச்சுன்னா ஒரே தான் அள்ளிட்டு வந்திருக்கிற, எல்லாம் வாங்கினீங்களே, கொத்தமல்லி கருப்பில் வாங்கினீங்களா கேட்குறாங்கல்ல. அந்த விரிசல், அந்த அந்யோன்யம் சேராது சேராது. அது ரொம்ப முக்கியம். அப்போ ராகுவினால் ராசிக்கு 2ல் இருப்பதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளை மிக கவனமாக பார்க்க வேண்டும். எந்த வார்த்தையும் யார்ட்டையும் லூஸ் டாக்கு விடக்கூடாது. தனக்கு முடிஞ்சளவு நம்ம, ஏன்னா ஏற்கனவே மகரத்துக்கு நீங்கள் எப்போதுமே ஆல்வேஸ் முதலாளியும் தொழிலாளியும் நீங்கள் தான். அப்போ முதலாளியும் தொழிலாளியும் நீங்கள் இருக்கும்போது உங்களை யாருமே விட்டு கொடுக்க முடியாது. கடந்த காலம் நசுக்கப்பட்ட காலம், கடந்த காலம் கஷ்டப்பட்ட காலம், கடந்த காலம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத காலம். 7.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அனுகிரகம் அனுகூலம் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் 7.5 வருஷத்தை உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு லைன் கிளியர் பண்ணியிருக்காரு. இப்போ உங்கள் தசாபத்தி எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, அதில் ராகு கேது எங்கே இருக்காங்கிறத பரிசீலனை பண்ணி நீங்கள் பார்த்து கொண்டால் இந்த கண்டிப்பாக எந்த சாரம்னாலும் சரி, பூரட்டாதியா சதயமா செவ்வாய், பூரட்டாதியும் பயப்பட வேண்டாம், ராகு சுயசாரம் பயப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் சாரம் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கடைசியில் உங்களுக்கு 3 சாரத்தையும் கிளீனாக சொல்லிடுறேன், எல்லா ராசிக்கும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அதே மகரத்துக்கு கேது பாருங்க. கேது பார்த்தீங்களா 8, அவ்வளவுதான். அப்படித்தான் ரிலேட்டடாக வரும். இங்கே 2ன்னா இங்கே 8 தானே வரணும். அப்போ 8 மாங்கல்யம், வம்பு, வழக்கு, விபத்து, ஆபத்து, கண் எதிர்ச்சல், எதிரி பலம், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, என்னென்ன கெட்டது இருக்குதோ எல்லாமே அடைச்சு போயிடும். என்னென்ன கெட்டது இருக்குதோ எல்லாமே அடைச்சு போயிருமுங்க. அப்ப என்ன பண்றது நம்ம? அப்ப கேது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கணும், ராகுவும் கொடுக்கணும், கேதுவும் கொடுக்கணும். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய கணவன் மனைவி உறவு விரிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கூடுமானவரை பகலில் பிரயாணம் பண்ணணும். கூடுமானவரை பகலில் பிரயாணத்தை பண்ணிட்டால் ஒரு மிக சிறந்த சாதனமாக இருப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன், ஒரு கருவியாக இருப்பீங்க. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கருவியாக இருந்து லயித்து போய் விடுவீங்க. கவலையப்பட வேண்டாம்.
கவலையப்பட வேண்டாம். அப்படி சென்று விட்டால் நிச்சயமாக ஒரு மகத்தான இந்த ராகு கேது பயிற்சி நிச்சயமாக நல்ல வழியை கொடுக்கும். அப்போ என்ன சாங்கியம்? அப்போ ரெண்டாம் இடம் மகரம். அப்போ வாராகி அம்மன், வைஷ்ணவி, விஜய சாமுண்டீஸ்வரி, வைஷ்ணவி, இப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிடு. கௌமாரி, இப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். பெண் சம்பந்தப்பட்ட தெய்வங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம், பெண் சம்பந்தப்பட்ட தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சக்கரத்தாளரோட வழிபடுங்க. ஸ்ரீ சக்கரத்தால் வழிபடும்போது உங்களுக்கு அவருங்கேயும் உங்களுக்கு பாம்பு சம்பந்தப்பட்டது, சனி சம்பந்தப்பட்டது எது வந்தாலும் தடுத்து ஆட்கொள்ளக்கூடியது. அதே மாதிரி கேது, கேது பிள்ளையார், கேதுன்னா பிள்ளையாருங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடக்கூடாது. கேது அந்த மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், பிள்ளையாரில் எத்தனையோ பிள்ளையார், எத்தனையோ பிள்ளையார் இருக்காங்க. மண்டபகால விநாயகர் இருக்காரு, பிரசன்ன வெங்கடாசலதி, பிரசன்ன வெங்கடாசலதி மாதிரி பிரசன்ன விநாயகர் இருக்காரு, மாணிக்க விநாயகர், மரகத விநாயகர், மலைக்கோட்டை விநாயகர், பார்த்தீங்களா, வெள்ளி விநாயகர், பாருங்க, கற்பகம் அத்தனையும் கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வழிபாடுகளை பண்ணும் பொழுது மகர ராசிக்கு தசாபத்தியை பார்த்துக்கங்க. சனீஸ்வரர் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு சனீஸ்வரர் நல்ல பலனை கொடுப்பார். அதுக்கடுத்தது குரு மத்தியம பலனை கொடுப்பார். அதே சமயத்தில் 10/10/2025லேருந்து 31/12 வரையும் குரு உங்களுக்கு மறுபடியும் உங்கள் வீட்டை பார்க்குறார். அப்போதைக்கு நீங்கள் ஏதாவது மறந்துருந்தால் ஒரு நிறுவனத்தை, ஏதோ வியாபாரத்தை எதையாவது நீங்கள் பெருக்கிக்கிறலாம். அதை டெவலப்மெண்ட் பண்ணிக்கோங்க, அதை டெவலப்மெண்ட் பண்ணிக்கோங்க மகர ராசிக்கு. ஏன்னா மறுபடியும் குரு வர்றாரு, இப்போ ரொம்ப போயிட்டார்ல, அடுத்து ஏழாம் கடகத்துக்கு அதிசாரத்துக்கு வர்றாரு. அதிசாரத்துக்கு வரும்போது ஏழாம் பார்வையை பார்க்குறாரு, கேட்ச் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க.